வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க. கறிவேப்பிலை ஜுஸ் தயார் பண்ணலாம் வாங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு இன்ச்சு சைஸ்க்கு இஞ்சி துண்டு, நான்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு தேங்காயை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நீர் சேர்த்து அரைச்சி எடுத்து வடிகட்டினோம்னா கருவேப்பிலை ஜுஸ் ரெடிங்க. இதில் இருக்க எல்லா பொருட்களுமே நிறைய மருத்துவ குணம் உடையதுங்க. கருவேப்பிலை வந்து உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. தேங்காய், மிளகு, இஞ்சி இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக கருவேப்பிலை ஜூஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.